சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 9. திருவருளை நுகரும் முறை. நலமிலன் நன்னாருக்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். நலமிலம் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். தெளிவுரை: சிவபெருமான் தன்னை அடைந்து வழிபடாதவருக்கு தமது பேரின்பத்தை கொடுப்பதில்லை. அவனை அன்போடு வழிபடுபவருக்கு முத்தி இன்பத்தை கொடுப்பவன். அவனை வழிபடாமையால் வெறுப்பேனும் வழிபடுதலால் விருப்பேனும் இல்லாதவன். எல்லா உயிர்களுக்கும் சுகத்தையே செய்பவன். எனவே சங்கரன் என்னும் திருநாமத்தை உடையவன். குளிர் உள்ளவர்கள் நெருப்புக்கு அருகில் சென்றால்தான் குளிர் நீங்க பெறுவர். தூரத்தில் நின்றால் குளிர் நீங்க பெறுவரோ மாட்டார். இவர்கள் நெருப்புக்கு அருகில் சென்றாலும் தூரத்தில் நின்றாலும் நெருப்புக்கு நயமேனும் நட்டமேனும் இல்லை. அவ்வாறே அவனை வழிபட்டு நண்ணுபவர்க்கு மட்டுமே ஆணவமல நீக்கம் நிகழும். எனவேதான் நன்னாருக்கு நலமிலன் என்றார். நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன்.